அன்னை சோனியா. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். காங்கிரஸ் தொகுதி திருநெல்வேலி தொகுதி. நமது சின்னம். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்தியா கூட்டணி வாழ்கவே. இந்தியா கூட்டணி வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. இந்தியா கூட்டணி வெல்கவே. இந்தியா கூட்டணி வெல்கவே. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்தியா கூட்டணி வாழ்கவே. இந்தியா கூட்டணி வாழ்கவே. வெல்க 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 காந்தி. அன்னை சோனியா காந்தி. அன்னை சோனியா காந்தி. அன்னை சோனியா காந்தி. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. டாக்டர் கலைஞர் புகழ். தலைவர் காமராஜர் புகழ். டாக்டர் கலைஞர் புகழ்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அன்னை சோனியா காந்தி. அன்னை சோனியா காந்தி. இந்தியாவை நடத்த பாரத பிரதமர் ராகுல் காந்தி.
வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி. வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி.
இந்தியாவை நடத்த பாரத பிரதமர் ராகுல் காந்தி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
கூட்டணி காங்கிரஸ் கட்சி நிக்க கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
கொடு, கொடு.
கை சின்னம்.
கொடு, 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 கொடு. வாங்க, வாங்க. கொடுப்பா. என்ன வேணும்?